வணக்கம். நாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறது டாபிக் வந்து நீங்கள் இமேஜிலே பார்த்துருப்பீங்க. நேற்று விஜய் டிவியில் நடைபெற்ற நீயா நானா நிகழ்ச்சி யாராவது பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து பார்த்துருங்க. யாருக்கு அவசியம் பார்க்கணும் அப்படின்னா புதுசாக தொழில் பண்ணக்கூடிய ஆர்வம் உள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் பார்க்கணுங்கிறத அந்த வீடியோ பார்த்ததும் உங்களுக்கே தெரியும். இந்த கருப்பட்டி காப்பி மற்றும் இந்த ரெஸ்டாரண்ட்டு இந்த மாரி விஷயங்கள்லாம் ஃப்ரான்ச்சைசிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அதனால் பாதிக்கப்பட்டவங்களுடைய நிகழ்வுகளை அவர்கள் எவ்வளோ வந்து பிஸ்னஸில் லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்த மிக தெளிவாக அவர்களுடைய வார்த்தைகளால் அவர்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நீயா நானா நிகழ்ச்சி நீங்கள் பார்க்கல அப்படின்னா நேற்று நடைபெற்ற நீயா நானா நிகழ்ச்சியில் பாருங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. கருப்பட்டி காப்பி எடுத்து ஒருத்தர் பத்து லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கட்டினா போதும், உங்களுக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அவரை இழுத்து உள்ளே கொண்டு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா லாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெஸ்டாரண்ட் வச்ச ஒரு பையன் இருபத்தி ரெண்டு வருஷம் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா லூஸ் பண்ணியிருக்கான். ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணவர் அவர் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் பக்கமாக லூஸ் பண்ணியிருக்காரு. நம்மகிட்ட காசு இருக்குது, கொடுத்தா எல்லாம் வேலை செய்ய போகிறாங்க அப்படிங்க. இதெல்லாம் அவர்களுடைய வார்த்தைகளாக அவர்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கே தேடினாலும் கிடைக்காத ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் ஏன் இந்த விஷயத்தை நான் இவ்வளோ டார்கெட் பண்ணி இன்றைக்கி இந்த வீடியோவில் கொடுக்குறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து ஸோ நம்ம ஃபீல்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம ஒரு டேக்ஸ் கன்சல்ட் அப்படிங்கிறதுனால என்கிட்ட இந்த பிஎம்இஜி அதாவது தொழில் முனைவோர், புதிய இளைஞர்களுக்கான தொழில் முனைவோருக்கான கவர்மெண்ட்டில் ஒரு சில வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தொழில் முனைவோர்கள் கூடிய ஆர்வமுள்ள நிறைய இளைஞர்கள் வராங்க. ஸோ அவர்கள் வரக்கூடிய ஒரு இளைஞர், ஒரு கிளைண்ட், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளைண்ட் ஒரு கிளைண்ட் வந்து என்கிட்ட கேட்கும் போது அவங்கக்கிட்ட நான் அதிகபட்சமாக என்ன பேச முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நான் கேட்குறது சார் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கேட்க முடியும். அதை தாண்டி அந்த கிளைண்ட்டுக்கிட்ட இந்த தொழிலில் இவ்வளோ சிக்கல் இருக்குது, உங்களுக்கு அனுபவம் இருக்கா, அது இதுன்னு என்னால் கேட்க முடியாது. ஸோ அதுதான் என்னுடைய நேச்சுரல், என்னுடைய ப்ரொஃபஷனலும் கூட. ஸோ அது அதை பற்றியான எந்த ஒரு அனுபவ அறிவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு லோன் வேணும் அப்படின்னா பக்கத்தில் யாராவது அவங்க friends or relative or so யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒன்று நீங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கான ப்ராஜெக்ட் போட்டால் மற்ற எல்லா விஷயங்களும் அந்தந்த ப்ரொஃபஷனல்கிட்ட நீங்கள் வாங்கிட்டு அந்த லோனை வாங்கிட்டு அந்த லோனை வாங்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணி நல்லா பண்ணுறாங்களான்னா அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மேக்ஸிமம் வந்து அது சக்ஸஸ் ரேஷியோ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த வாங்கின கடனுக்கான இஎம்ஐ கட்ட முடியாமல், அந்த இருக்கக்கூடிய பிஸ்னஸையும் ரன் பண்ண முடியாமல் பல பேர் வந்து ரொம்ப இன்னல்களை சந்திக்கிறத நான் கண்கூடாக பார்க்குறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில் முன்னரே நான் பார்க்கல. சப்போஸ் எனக்கு முன்னாடியே நான் பார்த்துருந்தேன் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கும், நானும் அதுக்கான பதிவு செஞ்சுருப்பேன். ஸோ பதிவு செஞ்சிருந்தால் எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை அத்தனையும் ஷேர் பண்ணியிருக்கேன். அது இன்னும் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்.
என்னுடைய ஒரு பத்து வருட அனுபவத்தில் இந்த மாதிரியான தொழில் என்ன தொடங்கி, அதாவது இந்த மாதிரியான இழப்புகள் சந்தித்தவர்களை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதில் வந்து என்ன, அதில் யாருமே அதிகமாக இழப்புகளை சந்தித்தவங்க என்னென்னா அந்த தொழில் பற்றி தெரியாதவங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உண்மை. அந்த நிகழ்ச்சியில் அனுபவ ரீதியாக அவங்க பட்டு பணத்தை இழந்து சொல்லியிருக்காங்க. அதையே தான் நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு அந்த இதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நீங்கள் ஒரு தொழில் எடுக்கிறீங்கன்னா அதில் லாஸ் ஆனாலும் அதில் மீண்டு வர்றதுக்கான உங்களுக்கான டெக்னாலஜி, தொழில் உத்தி தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு. ப்ளஸ் வந்து அந்த லாஸை வந்து ஓரளவு தான் நம்மளால் யாராலையுமே பணம் வச்சுருக்கிறவங்களும் கரு பொறுத்துக்கிட்ட முடியும். அந்த நிகழ்ச்சியில் ஒருத்தர் சொல்லுவார், செடி நட்டுனதும் தக்காளி வந்துடாதுன்னு. சார் உண்மை. அந்த அதுக்கு ரெண்டு விதமாக சொல்லலாம். செடி நட்டதும் தக்காளி வந்துடாது, தக்காளி வருங்கிறதாக காத்திருக்கவும் முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே சம் பீரியட் ஆஃப் டைம் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அதை பற்றியான தொழில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அதை பற்றியான உங்களுக்கு நாலேஜ் இருக்கும். ஸோ அது வித்தவுட் அந்த நாலேஜ் இல்லாத உங்களால் அது பண்ண முடியாது. இன்றைக்கி காலகட்டத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ எனது ஒரு ஃப்ரான்ச்சைசிங் வந்து நான் ஒரு ஒரு பிரான்ச் வந்து இன்னொரு பிரான்ச் வந்து ஒரு நம் நான் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்க ஏரியாவிலேருந்து ஒரு ஏரியா கொஞ்சம் தள்ளி ஸ்டார்ட் அப் பண்ணேன். ஸோ ஒரு சிக்ஸ் மந்த் பார்த்தேன். என்னுடைய ரெண்டுக்கும் ப்ளஸ் வந்து அந்த ஸ்டாஃபுக்கும் சேலரி கொடுக்கறது கூட எனக்கான கிளைண்ட்ஸோ அல்லது சம்மத எந்த ஒரு இன்கமுமே இல்லை. நானும் ஒரு சிக்ஸ் மந்த்து நான் பேலன்ஸ் பண்ணேன். ஸோ ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் ஒன் செகண்ட் சரி ஆஃப்டர் ஒன் மந்த்துக்கு அப்புறம் sorry six month one six month நான் போராடி பார்த்தேன். எனக்கு சிக்ஸ் மந்த்தாக ஒன்றும் பெருசாக அந்த பொண்ணுக்கு கொடுக்குற சேலரிக்கும் ரெண்ட்டுக்கும் இல்லை. ஸோ அவ்வளோதான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ அந்த ஏரியா நல்லா இருக்குன்னாங்க, பிஸ்னஸ் வரும்னு சொன்னாங்க, ட்ரை பண்ணேன், முடியல. ஸோ அது என்னுடைய லாஸ் வந்து ஈஸியாக நான், ஏன்னா அந்த location, customer point view, enquiry எதுவும் இல்லை. ஸோ இதுக்கு மேலே இந்த இடத்துல பிஸ்னஸ் வச்சா சுட் ஆகாது, ஓகே க்ளோஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி இப்போ எனக்கு வந்து இதே ஒரு புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு கன்சல்டன்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புது பர்சன் எங்கேயோ ஒரு எக்ஸ்டர்னல், இப்போ இன்றைக்கி இருக்க ஆன்லைனில் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான், எங்கேயோ ஒன்று கற்றுக்குறாங்க அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க ஸ்டார்ட் அப் பண்ணாங்களா அந்த பிஸ்னஸ் ஜீரோ பண்ணிடுவாங்க. ஏன்னா அதற்கான எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, அவன் லாஸ் பண்ணிட்டு தான் வெளியே வருவான். ஸோ இதை தான் சொல்கிறேன், இது வந்து என்னுடைய ஃபீல்டை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ எல்லா ஃபீல்டுக்குமே உங்களுக்கு மோர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், உங்கள் தொழிலை பற்றியான எக்ஸ்பீரியன் முறை நிறைய நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் இருந்தால் தான் அது லாஸ் வந்தாலும் உங்களால் பக்குவம் மனப்பக்குவம் உங்களையே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அடுத்த லெவலுக்கு போக முடியும், அதுலேருந்து மீண்டு வர முடியும்.
அல்லது பிஸ்னஸ் க்ரோத்து கொண்டு போக முடியும். ஸோ எதையுமே தெரியாமல் இன்றைக்கி இருக்கிற அந்த ரீல்ஸ் மோகத்துலேயும் ப்ளஸ் வந்து நிறையா ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கிட்டு நிறைய பேரோட இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். ஒரே நாளில் ஒரு நீங்கள் ராதாரவியோட ஒரு ரீல்ஸ் நீங்கள் நீங்கள் ரீல்ஸ் பார்க்குற அதிகமாக பார்க்கக்கூடிய ஆளுங்க தானே, ராதாரவியோட ரீல்ஸ் ஒன்று பார்த்து ஒரே நாளையில் யாரோ ஒரு கோட்டீஸ்வரன் ஆயிட முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உழைங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கஷ்டப்படுங்க. கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். நிதானமான வளர்ச்சி நல்ல வளர்ச்சியாக இருக்கும். ஸோ பொறுத்திருந்து உங்கள் தொழிலை கற்றுக்கிட்டு தொழிலை ஆரம்பிக்கணும்னா அந்த தொழில் வித்தி கற்றுக்கிட்டு வேலை செய்யுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்யுங்க, ஃபீல்டு ஒர்க் பண்ணுங்கள். கிரவுண்ட் லெவலில் இருக்கிறவங்க முன்னேறுறாங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே இன்றைக்கி நீங்கள் தொழிலதிபர்கள் எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் எடுத்து பாருங்கள். சின்ன முதலாளி ஆர்ஆர் பிரயாணி ஆர்ஆர் பிரயாணின்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக அவர் கொஞ்சம் நல்ல ட்ரெண்டிங்கில் இருந்தார். ஸோ அவர் உட்பட எல்லாருமே சின்ன லெவலில் இலை கட் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இன்றைக்கி வந்து அவர் எத்தனை ஃப்ரான்ச்சைசிங் இன்றைக்கி எவ்வளோ அவருடைய இதெல்லாம் வந்து பெகைன் நோட்ஸில் உங்களுக்கு நல்ல பெரிய வீடியோவே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பாருங்கள். ஸோ எல்லா ஒரு தொழிலதிபரும் எல்லாருடைய வளர்ச்சியும் சின்ன லெவலில் தான் வந்திருக்கு. ஆரம்பம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மொல்ல மொல்ல முயற்சி செய்யுங்க, வெற்றி அடையலாம். இந்த மாதிரியான அந்த நீயா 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 நானா நிகழ்ச்சி சாரி நீயா நானா நிகழ்ச்சி நேற்று நடைபெற்ற அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பான பன்னெண்டரை மணிக்கு ஒளிபரப்பானது. அது வீடியோவில் யூடியூப்பில் வருதா அப்படிங்கிறது தெரியல. இல்லை அப்படின்னா அவங்களுடைய அஃபிஷியல் ஆப் ஒன்று இருக்கும், அதில் கூட நீங்கள் அதுக்கு பேமெண்ட் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ அவ்வளோ நீங்கள் பல லட்சம் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாற்பத்தொம்பது ரூபா ஐம்பது ரூபாயா பே பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ அவ்வளோ நல்லா இருக்குது. இது ரிலேட்டடாக இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக வேறு ஒரு நிகழ்வு ஏதாவது விஜய் டிவியில் நடந்ததால் அதில் இன்னும் என்னுடைய தெளிவான விளக்க உரைகளையும் கருத்துக்களையும் ஆதாரபூர்வமாக தெரிவிக்குவேன். அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் மீடியாவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.